வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், ட்ரம்ப்பை பற்றியும் எலான் மஸ்கோடு அவருக்கு இருக்கக்கூடிய உறவு பற்றியும், trump எப்படி ஆட்சிக்கு வந்தார், அவருடைய ஆட்சி யாரை பிரதிநிதித்துவப்படுத்துது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்போ நான் அடிக்கடி உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். trump வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா அமெரிக்காவினுடைய உள்நாட்டு முதலாளிகள், உள்நாட்டு பெருமுதலாளிகள். அந்த வரையறைக்குள்ள எலான் மஸ்க் வரமாட்டாரே, எந்த வகையில இவங்களுடைய உறவு நீடிக்குது அப்படின்ற மாதிரி என்ன கேள்வியில அடிக்கடி உங்ககிட்ட முன் வச்சிருக்கேன். அந்த கேள்வியினுடைய தொடர்ச்சியாக இப்ப நான் எழுப்பின அந்த சந்தேகத்தினுடைய தொடர்ச்சியா, அந்த சந்தேகம் நியாயமானதா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் இன்னைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் மேல மாறி மாறி குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல எலான் மஸ்க் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் அந்த விவகாரத்துல அந்த ஃபைல்ஸ்ல ட்ரம்ப்போட பேரும் இடம்பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு பாம்ஷெல்ல தூக்கி போட்டிருக்காருன்னு கூட சொல்லலாம். உண்மையில எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்னா என்ன, ட்ரம்ப்போட பேர் அதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ட்ரம்ப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அதற்கு பிறகு இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி கூட நம்ம பேசலாம்.
இது பழைய சிஐஏ ஆப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா பெண்களை வச்சு செய்வாங்க.
ம் ஹனி ட்ராப்.
ஸோ இப்போ நம்ம மணி ட்ராப் இப்போ இது இருக்கு இல்லையா, நம்ம ஜூலியன் அசாஞ்சியே பண்ணாங்க இல்லையா?
ம்
ஸோ ஜூலியன் அசாஞ்சி நம்ம ஓப்பனாக பார்த்தோம் எப்படி பண்ணாங்க.
ம்
ஹனி ட்ராப்ன்றது உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேண்டாதவங்கள டார்கெட் பண்ணி பண்ணுறது, சிக்க வைக்கிறது.
சிக்க வைக்கிறது,
அது இல்லாமல் இவங்க பெரிய பிஸ்னஸ் மேன் எல்லாத்தையும் என்டர்டெயின் பண்ணுறது அப்படின்ற ஒரு கல்ச்சர் இருந்துச்சு.
ம் ம் ஓ, உலக அளவில் இருக்க பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு.
முன்ன பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் என்டர்டெயின் பண்ணுறதுன்னு சொல்லி கல்ச்சர் உண்டு.
ஆ
பார்ட்டி கிட்டிலாம் போவாங்க இல்லையா? நம் நம்ம ஊரில் கூட இப்போ வளர்ந்துட்டு வர்றதுனால நம்ம ஊர்லேயும் அது வருது.
ஆ ஆமாம்
இப்போ பொள்ளாச்சியில் பார்த்தோம், பொள்ளாச்சியில் அது பெரிய
ஆமாம் ஆமாம் இந்த பொள்ளாச்சி மாணவிகள் பாலியல் விவகாரம். ஆ
இங்கே கூட பார்த்தோம், நம்ம இவர் கவர்னர் இன்வால்வ் ஆனாரு.
ஆ ஆ
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாடர்ன் இது ஃபெனாமினா.
ஓகே
எப்படின்னா பிஸ்னஸ் மேன் வந்து ஃபேவர்ஸுக்காக அவங்கள வந்து இது கொண்டு வரதுக்காக அவங்களுக்குள்ள இப்போ நம்ம பார்க்குறோம்ல, மடம்லாம் கூட கொஞ்சம் அந்த மாதிரி தான்.
ஆ ஓகே
எப்படின்னா பெரிய தலைகள் எல்லாத்தையும் மீட் பண்ண வைக்கிறது, மடம் மூலமாக அவங்கள கோஆர்டினேட் பண்ணுறது. எப்படின்னா அது வந்து ஒரு கோஆர்டினேட்டிங் ஏஜென்சி மாதிரி.
ஓகே
மடங்கள்லாம் கூட நம்ம ஊரில் மடங்கள் நம்ம பழைய சமுதாயன்றதுனால மடங்கள் மூலமாக செய்வோம். முன்ன சாய்பாபா இருந்துச்சு, இப்போ நிறைய மடங்கள் ஜக்கிவாஸ் அந்த மாதிரி நிறைய மடங்கள் வருது. ஸோ இதனோட வேலைகள் அப்படின்னா அந்த நெட்ஒர்க்கிங் அப்படின்றது மாதிரி தான்.
ஓகே இரண்டு பெரும் தலைகளை, இரண்டு பெரும் நெட்வொர்க்ஸை மீட் வைக்க மீட் பண்ணக்கூடிய ஒரு மிடில் மேனாக செயல்படுறது.
ஆமாம், நீங்கள் நீங்களே பார்க்கலாம், ஜெயேந்திரர் பிரச்சனை எல்லாம் வரும்போது அவர் வந்து பார்லாம் வச்சிருக்காரு அப்படிலாம் ஒரு அட்வான்ஸ்மெண்ட்ல ஒரு கேபிட்டலிஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்லாம் மடத்துக்குள்ளேயே வருது.
ம் ம் ஓகே
ஸோ மடமே வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட். எப்படி கோயில் சொன்னல அந்த காலத்தில் பார்ட்டர் சிஸ்டத்துக்கு இது இதெல்லாம் விவசாயத்துக்கெல்லாம் இதுவாக இருந்துச்சு இல்லையா, அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி இப்போ மடங்களாக மாறுது.
ஓகே
சரியா? மடங்களாக மாறும்போது மடங்களும் அந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணுது, அப்படிலாம் பண்ணுது. பட் அதை தாண்டி இப்போ அமெரிக்காலாம் போனீங்கன்னா மடங்கள் கிடையாது.
அங்கே வந்து இந்த பார்ட்டி இந்த கல்ச்சர்லாம் உண்டு.
ஓகே.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போது அட்லாண்டாலாம் போனீங்கன்னா அந்த கேம்பிளிங் டென்லாம் இருக்கும், கேம்பிளிங் டென் இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய பண வசதி பிடிச்ச இடம்லாம் இருக்கும், ஹோட்டல் கிட்டெல்லாம் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து காமனாக நடக்கும்.
ஓகே.
சரியா? இப்போ கேரளாவில் கூட பார்த்தீங்களா, இப்போ ஃபிலிம் ஆக்டர்லாம் வந்து நிறைய சிக்கினாங்க அந்த மாதிரி.
ம். சிக்கினாங்க அந்த பாலியல் விவகாரத்துல.
ஸோ இது வந்து கேபிட்டலிஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்ல இயற்கையாக வருது.
ம்.
வரும்போது இந்த டீலு இதெல்லாம் பேசுறதுக்கு இன்ஃபேக்ட் ஹோட்டல் டெவலப்மெண்ட்டே எப்படி பார்க்கணும்னா, இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இந்த டெவலப்மெண்ட்லாம் ஹை கிளாஸாக டெவலப் ஆகிறதுக்கு காரணமே இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நெட்ஒர்க்கிங்காக ஏற்படுற ஒரு இதுதான்.
ம். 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 ஓகே.
சரியா?
ம்.
ஸோ அதை வந்து சப்ஸ்டிகேட்டட் ஆப்ரேஷனாக பண்ணுவாங்க.
ஓகே.
ஃபிலிம் ஸ்டாரு இது அதெல்லாம் மிக்சிங் ஆகி அது மாதிரி வரும்.
ஆ. ம். ம்.
ஸோ இதை வந்து அமெரிக்காவில் பழைய இந்த பழைய முதலாளி ஸ்டைல்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ ட்ரம்ப் எல்லாமே பழைய முதலாளியாக தான் பார்க்கணும்.
ம். சரி.
இப்போ மாடர்ன் முதலாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் வேற தன்மையில் இருக்கும், அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி அந்த மாதிரி வேற மாதிரி இருக்கும்.
அப்படி இருப்பாங்க. ம். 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 சரி.
இவங்க வந்து அந்த பழைய முதலாளிங்க.
ம்.
பழைய முதலாளிங்க செட்டப்ல இந்த மாதிரி செக்ஸ் மேட்ரு அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு அவங்கள வந்து பிஸ்னஸ் மேனை லிங்க் பண்ணிக்கிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
ஸோ அது அமெரிக்காவில் எப்ஸ்டைனோட நெட்ஒர்க் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் நெட்ஒர்க்லாம் பண்ணுறது வந்து எப்ஸ்டைன் பெரிய இதுவாக இருந்தார்.
ஆ. ம்.
அதில் பில்கேட்ஸ் கூட இன்வால்வ்டுன்ற மாதிரி அதெல்லாம் வந்துச்சு.
ஓ!
இன்ஃபேக்ட் இவர் ட்ரம்ப் ஓப்பனாகவே சொன்னார், பில்கேட்ஸை பிடிச்சி எப்ஸ்டைன் இதில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினார்.
ம்.
ஏன்னா அவர் லைனுக்கு வர சி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேசிசத்துலேயே ரெண்டு குரூப் இருக்கும் சொல்லுவாங்க. அந்த லெனினே அந்த காலத்தில் சொன்னார், டெமோக்ராட்டிக் இது சி இம்பீரியலிஸ்ட்லேயே ரெண்டு இருக்கும், டெமோக்ராட்டிக் இம்பீரியலிசம், ஃபேசிஸ்ட் இம்பீரியலிசம் அப்படின்னு.
ம். ஓ!
ஸோ ஹிட்லரு ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா fascist imperialism.
Okay.
So Britain America இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் இம்பீரியலிசம்.
America. டெப் ஓகே.
ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து பழைய முதலாளிங்க வந்து இந்த நெட்வொர்க்கிங் பண்ணுறதுக்காக இந்த பண்ண ஆர்கனைசேஷன்லாம் இப்போ வந்து மீனிங்லெஸ்ஸாக போயிடுச்சு.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ டிஜிட்டல் இதெல்லாம் வருது இல்லையா, கம்பெனிஸ்லாம் வருது, அது மூலமாக டைரெக்டாக ஸ்பையிங் பண்ணிக்கிறாங்க, நாலேஜ் வாங்கிக்கிறாங்க.
சரி. ம். ஆமா, ஆமா. ஆ. சரி.
ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, யூரோப் ஃபுல்லாக யூரோப்போட பொலிட்டிக்கல் தலைவர் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் வந்தாச்சு. இப்போ நீங்களே பார்க்கலாம், மேக்ரான் கூட இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு லேடி அவங்கள அடிச்சாரு மேக்ரான் அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா. அந்த மாதிரிலாம் நிறைய நெட்ஒர்க்லாம் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சரியா? அவர் ஒய்ஃப் அவர் அடிக்கிறாரு, பிரசிடென்டால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த நெட்ஒர்க் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும், அவரோடய அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக கூட இருப்பார். சரியா? அந்த மாதிரி நெட்ஒர்க்கிங்லாம் பண்ணி இந்த பெரிய தலைவர்கள் எல்லாரையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ஸோ எப்ஸ்டைன் அந்த மாதிரி செயல்பட்ட ஒரு நபரா?
ஆமாம்.
ம்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா எப்ஸ்டைனோட நெட்ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா பழைய உலகத்தோட நெட்ஒர்க்.
பழைய உலகத்தோட முதலாளிகள்.
எப்படி இங்கே பார்க்குறோம்ல மடம் குடம்லாம் இருக்குது, அந்த மாதிரி அந்த பழைய நெட்ஒர்க் வருது.
ஆ. Okay, okay.
அந்த நெட்ஒர்க்கில் இந்த பழைய முதலாளியான
என்ன பண்ணுவாங்க? என்ன ஆக்சுவலா எப்ஸ்டைன் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன?
எப்ஸ்டைன் என்னன்னா இந்த மாதிரி கால் கேர்ள்ஸ்லாம் வச்சு அந்த பிஸ்னஸ் மேன்லாம் லிங்க் பண்ணி அவங்க பெரிய நெட்ஒர்க் மாதிரி ரெடி பண்ணி அந்த நெட்ஒர்க்கில் இவங்களும் உள்ள இன்வால்வ் ஆகிடுவாங்க.
ஆ. ஓகே. ஸோ அதுல இன்னைக்கு ட்ரம்ப்பும் வந்து இன்வால்வ்டு. அந்த ஃபைல்ல வந்து அதை பற்றி விசாரிச்ச அந்த ஃபைல்ல வந்து ட்ரம்ப்போட பேர் இருக்குன்னு எலான் மஸ்க் சொல்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான். சரி.
ஸோ ஏற்கனவே வந்து ட்ரம்ப் வந்து பில்கேட்ஸ் இருக்காருன்னு சொல்லி அந்த மாதிரி அந்த முதலாளிங்க எல்லாரையும் மிரட்டிட்டு இருந்தார்.
அந்த ரிப்போர்ட் அவர் வெளியிட மறுக்கிறாங்க. ம்.
ஆமா, elon musk வந்து அது சீரியஸாக நம்மளால நம்பிட்டு இருக்கலாம். ஸோ அவர் வந்து ஏதோ ஆக்ஷன் எடுக்க போறாரு அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
trump வந்து அதெல்லாம் மிரட்டி, சி ட்ரம்ப்பை பொறுத்தவரை எல்லாமே டீல் தான்.
ம்.
அவர் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவர் டெவில் கூட கூட டீல் போடுவாங்கன்ட்டு அந்த மாதிரி டைப்.
ம்.
அவரை பொறுத்தவரையிலும் எதுவும் தப்பு கிடையாது.
சரி, இப்போ உண்மையில என்ன நடந்துச்சு? எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில என்ன நடந்துச்சு? வெளி அவர் கொண்டு வரக்கூடிய ஒரு டாக்ஸ் பில்லு, அதை வந்து இவர் எலான் மஸ்க் எதிர்க்கிறாரு. trump சொல்றாரு, நான் உனக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேண்டேட் அதை வந்து நான் உனக்கு அனௌன்ஸ் பண்ணல, அதுதான் உனக்கு கோபம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
ஆமா, அதுதான் கரெக்டு, அதுதான் உண்மை.
என்ன நடந்துச்சு?
சரி, என்ன பார்க்கணும்னா அண்டர்லைன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு விதமான பிரச்சனைகள் இருக்கு.
ஆ. ம்.
மூணு பெரிய பிரச்சனைகள், சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் மூணுமே.
ம்.
என்னன்னா இந்த கிரீன் இதுன்னு சொல்லி இப்போ கிரீன் எனர்ஜி அதை வந்து அப்போஸ் பண்ணி தான் இவங்க வந்தாங்க.
கிரீன் எனர்ஜி. ம்.
சி இப்போ பழைய பிஸ்னஸ் மேன்லாம், இந்த இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க இல்லையா, ஃபோர்டு கிட்ட இது மாதிரி, அவங்கெல்லாம் வந்து பொல்யூட் பண்ணாதான் பொருளை தயார் பண்ண முடியும்.
ஓகே. ம். ம். ஆமா. ஆமா. பொருளாதாரம் வளரும். ம்.
அவங்க என்ன பிளான் போட்டாங்கன்னா, இந்த டைம்ல ஒபாமா காலத்துல என்ன பிளான் போட்டாங்கன்னா, ஒபாமாவுக்கு முன்னாடி பில் கிளின்டன் இருந்தபோது ஆல்கோர்னு இருந்தார்.
ஆமா.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, கார்பன் கரன்சின்னு சொல்லி புது ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மாதிரிலாம் ஒன்று பண்ணி அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை நம்ம கேப்சர் பண்ணிடலாம்.
ஓகே.
கேப்சர் பண்ணிட்டு பொல்யூட்டிங் நாடு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கலாம். யார் பொல்யூட்டிங் நாடு? சைனா, இந்தியா, அதாவது இப்போ வளர்ந்து வர நாடு. எங்கெல்லாம் நம்ம அவுட் சோர்ஸ் பண்ணிட்டோமோ, இப்போ இண்டஸ்ட்ரி எல்லாம் அங்கே அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஊரில் பொல்யூஷனே இருக்காது. அவங்க பொல்யூட் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்க தண்டனை கொடுக்கலாம். சீப்பாகவும் அவங்க பொருளை பண்ணிக்கிட்டு சீப்பாக பண்ணுறவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கலாம். ஸோ அதான் அவங்க பிளான், பெரிய மேஜர் பிளான் போட்டு அல்கோர் காலத்தில் இந்த கார்பன் கரன்சி அப்படிலாம் சொல்லி ஒரு பெரிய கார்பன் இம்பீரியலிசம் ஒன்று ஆரம்பிக்கலாம் சொல்லி பிளான் போட்டாங்க. போட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வந்து டெக்னாலஜி அட்வான்ஸ் கண்ட்ரி, பில்கேட்ஸ்லாம் கூட அப்படி தான் யோசிப்பார், நம்ம வந்து சயின்டிஃபிக்கலி அட்வான்ஸ் கண்ட்ரி, அதனால நம்ம வந்து அதில் ஃபார்வர்டில் இருப்போம், இவங்கெல்லாம் பேக்வேர்டு, சைனா இந்தியாலாம் பேக்வேர்டில் இருப்போம். அப்போ நம்ம வந்து அதை டாமினேட் பண்ணிக்கிட்டு அது மூலமாக நம்மளோட இதை இம்பீரியலிசத்தை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதான் ஜி செவன் இவங்கெல்லாம் வந்து கனவு. ஆனால் என்ன ஆயிடுச்சு, ரேப்பிடாக சைனா ப்ரோக்ரஸ் ஆகி இது இவங்க பிளான் போட்ட அந்த பிளானை வந்து அவன் ஆல்ரெடி முடிச்சிட்டான். முடிச்சுட்டு எல்லாத்தையும் பேட்டரிக்கு படி இப்போ வேர்ல்ட்லேயே டெஸ்லாவோட மோர் மோர் அட்வான்ஸ்டு கம்பெனி வந்து பை இதுதான் பிஒய்டின்ற கார் கம்பெனி. அவன் ரொம்ப எங்கேயோ இருக்கான். சரியா, டெஸ்லாலாம் கேப்சர் அது திருப்பி பிடி பிடிக்கிறது பத்து வருஷம் ஆகும். ஸோ அவன் எங்கேயோ போயிட்டான். ஸோ கார் அவங்க வந்து கம்ப்ளீட்டாகவே பேட்டரிக்கு போயிட போகிறாங்க.
ஆ.
இது இது சரியா, கிரீன் எனர்ஜி கம்ப்ளீட்டாக போயிடும், ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
கிரீன் எனர்ஜிக்கு கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. ஆ.
அப்போது யூரோப் என்ன நினைச்சுன்னா, தான் முன்னாடி போயிட்டு யூரோப்பியன் யூனியன்ல அந்த கிரீன் இதுக்கெல்லாம் சட்டங்கள்லாம் போட்டு, அண்டு அது வந்து ரஷ்யாவோட கேஸை குறைக்கிறதுக்கும் இன்னொரு காரணம். ஸோ எப்படின்னா ரஷ்யாவோட கேஸை குறைச்சிடலாம், ஏன்னா கிரீனுக்கு போயிட்டோம்னா.
ரஷ்யாவோட டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய தேவை இல்லை.
ஸோ யூரோப்பில் வந்து நிறைய சீரியஸாக சோலாரு கில்லார்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்க, பண்ணி அதை வந்து நம்ம இப்படி போயிடலான்ற மாதிரி பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது என்ன ஆகும், அகைன் போய் பார்த்தீங்கன்னா அந்த சோலார் செல் ரெடி பண்ணணும்னா சைனா தான் தரணும்.
ஆமா.
சரியா? ஸோ திருப்பி திருப்பி அதிலேயே மாட்டிக்கிறாங்க.
ஓ.
ஸோ இது வந்து ஒரு மீளா இதுதாங்க.
ஓகே.
ஸோ இவங்க டெட்லாக் சிக்கிக்கிறாங்க.
ஒரு ஒரு டெட்லாக் மாதிரி அதுக்குள்ளே சிக்கிக்கிறாங்க. ஆ. ம்.
ப்ளஸ் அப்படி ஆன உடனே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வித்ரா பண்ணிட்டு ஃப்ராக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அமெரிக்காவில் ஃப்ராக்கிங் ஆரம்பிச்சு ஃப்ராக்கிங் ஆரம்பிச்சோடனே என்ன இதுவாச்சுன்னா உலகத்துல சடனாக மிடில் ஈஸ்ட்ல இருக்க வாரெல்லாம் நிறுத்திடலாம்.
ஆ. ம்.
ஏன்னா நமக்கு ஆயில் தேவையில்லை, நம்மளே ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ம். ம். ஓகே.
அதனால மிடில் ஈஸ்ட்ல இருக்க ஆயில் நமக்கு தேவையில்லை சொல்லிட்டு உற்பத்தியில் ஈரான் கூடயே நல்ல உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் ஒபாமா காலத்தில் வந்தாங்க.
ஓகே. உள்நாட்டுல உற்பத்தி தொடங்கலாம். ஆ. ம்.
என்னன்னா என்ன அவங்களுக்கு புரிய வரலன்னா, ஒரு உலகத்துல யாருக்குமே தெரியல. பட் எல்லா அனலைஸ் பண்றவங்க வந்து ப்ரோக்ரஸிவா லெஃப்ட் அவங்களாம் கூட என்ன சொன்னாங்க, ஃப்ராக்கிங் கண்டுபிடிச்சிட்டான்பா, இனிமேல் வாரெல்லாம் நிறுத்திடுவான்.
ஓகே.
அவன் வந்து அவனே ஆயில் இருக்கு, அதனால ஆயிலை வந்து அவன் யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான். அண்ட் ஆயில் வந்து யூரோப்புக்கு வேற யாரும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாம இப்போ இந்த பைப் லைன்லாம் உடச்சி விட்டான்ல ரஷ்யா பைப் லைன், அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அப்படி போனாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா அப்போ மிடில் ஈஸ்ட் வந்து அமைதி ஆயிடும்ன்ற மாதிரி நினைச்சாங்க. அது ஆகாது. ஏன்னா ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கே புரியல, அந்த சிஏ கிஏ இன்டெலெக்சுவல்ஸ்க்கே புரியல. என்னன்னா அந்த ஆயில் இருக்கு இல்லையா, க்ரூட் ஆயில் ப்ராசஸிங் பிளான்ட்லாம் அமெரிக்காவில் நிறைய இருக்கு. ட்ரெடிஷ்னலாக அந்த ஷெல்லு கில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுதியோட அந்த க்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, ஹெவியாக திக்காக இருக்கும்.
ம்.
அதில் தார்லாம் எடுப்பாங்க, அப்புறம் ப்ராசஸ் பண்ணுவாங்க, ஹீட் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கான ப்ராசஸிங் பிளான்ட் தான் அமெரிக்காவில் இருக்கு.
அதுக்கு தான் இருக்கு.
ஃப்ராக்கிங்கான இது வந்து
ஓகே. உள்நாட்டுல கிடைக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயை ரிஃபைன் பண்றதுக்கான டெக்னாலஜி இல்ல.
ஏன்னா அது லைட் ஆயில், அதுக்கு processing different.
ஆ. Okay, okay.
So அது அவங்ககிட்ட இல்லை. அதோட இப்போ ஏற்கனவே இந்த கட்டி வச்சிருக்கான்ல, அவன் டிமாண்ட் பண்ணுவான்ல, அவன் நடத்தணும்ல அவன் கம்பெனியை, அவன் க்ரூட் ஆயில் கேட்குறான்.
ஆமா. ஆமா. ம், ம். ஆ.
அதனால திருப்பி சவுதி அரேபியா வர வேண்டியதா இருக்கு.
<laughs> ஆ.
சரியா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அம்பானி கும்பானி எல்லாம் க்ரூட் ஆயில் ப்ராசஸிங் பிளான்ட் வச்சிருக்கான்.
ம்.
ஸோ அவனுக்கும் வந்து இந்த சவுதி லிங்கை விட முடியாது, ஏதாவது க்ரூட் ஆயில் இதை லிங்க் விட முடியாது, ஏன்னா Fracking Refinery.
ம். ஆமா. ஆ. refinery. ம்.
ஸோ ஸோ இது வந்து பெரிய சிக்கலாயிடுச்சு.
ம்.
ஸோ இவங்க வந்து க்ரூட் ஆயில் இதுவும் விட முடியல.
ம்.
ஃப்ராக்கிங்கை கொண்டு போனோம்னா, யூரோப்பை கொண்டு போனோம்னா ஃப்ராக்கிங் ப்ராசஸிங் பிளான்ட்லாம் அங்கே தான் இருக்குது, யூரோப்பில் தான் இருக்குது. ஸோ இவங்களாம் கண்ட்ரோல் எடுக்க முடியல. இவர் சொன்னால என்னது அமெரிக்கா கிரேட் அகைன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் எடுக்கும். சரி, இவங்க மெயினாக என்னன்னா அமெரிக்கா கிரேட் அகைன்னா எல்லா ப்ராசஸிங்கும் அமெரிக்காக்குள்ளேயே கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். எந்த எங்கே உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்,
எனக்கு தேவையான ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு ரீஜன் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும்.
கண்ட்ரோலில் இருக்கணும்.
ம்.
மிலிட்ரிஸ்டிக்கா இது அப்படி ஸ்ட்ராட்டஜிக்கா அப்படி கண்ட்ரோலில் இருக்கணும்.
ம், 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 ம்.
அதனால தான் திருப்பி சரி இது இந்த டிபெண்டன்சி இருக்குன்னு சொல்லி திருப்பி மிடில் ஈஸ்ட் வாரெல்லாம் திருப்பி இந்த இஸ்ரேல் மூலமாக இதெல்லாம் கண்ட்ரோலில் எடுக்க பார்க்குறாங்க. இது ஸோ திருப்பி இப்படி வர்றாங்க.
ஓகே. ம்.
ஸோ ட்ரம்ப்புக்கு இதுக்கு எலான் மஸ்க்கு இப்படி நினைக்கல.
ம்.
அவர் என்ன நினைச்சாரு, நம்ம அடுத்து பேட்டரிக்கு போவோம், அடுத்து மார்ஸுக்கு போவோம்.
ம். <laughs>
சரியா? அதுல வந்து அவருக்கு அவரை பொறுத்தவரையில மார்ஸுக்கு இதெல்லாம் போனோம்னா ரஷ்யா கூட இருக்க முரண்பாடெல்லாம் முடிச்சுக்கணும்.
ஆ.
அவருக்கு வந்து எல்லாமே மார்க்கெட் தானே. இந்த மாதிரி சண்டை போட்டினா அவர் வைஃபை கனெக்ஷன் பேலஸ்தீன்ல கொடுக்கணும்னு போனாரு.
ஆமா. ம்.
போனா பேலஸ்தீன்லயே குண்டு போட்டு எல்லா பிள்ளைங்க நாசம் பண்ணிட்டாங்க, எதுவுமே இல்லைங்க.
ஸ்டார்லிங்க். ம்.
ஸோ என்னத்த பிஸ்னஸ் பண்றதுங்க?
ம்,
ஸோ இந்த மாதிரி அவர் இப்போ ரஷ்யா கூட உக்ரைன் அடுத்த கட்டமாக ஒய்ஃபை கனெக்ஷன் கொடு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவர் பார்க்குறாரு. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் டெவலப்மெண்ட் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா ஃபுல்லாகவே மிலிட்ரி டெவலப்மெண்ட் போயிடுது. ஸோ இவங்க என்ன நினைச்சாங்கன்னா மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸை ஓவர் த்ரோ பண்ண போகிறோம், தூக்கி எறிய போகிறோம் அப்படின்லாம் பார்த்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தா இவர் வந்து யுக்ரைன் வாரே நிறுத்த முடியல.
இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸோட கை மீண்டும் ஓங்கிருச்சு, ட்ரம்ப்பை வந்து அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க ட்ரம்ப்பை அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அப்படி இது எப்படின்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸால தான் செலவு, அதை அடித்து துரத்திட்டோம்னா நம்ம சுபிச்சமாயிடுவோம் அப்படின்னு சொல்லி
அதுதான் ட்ரம்ப்பும் மஸ்கும் யோசிச்சது.
அப்படிலாம் யோசிக்கிறாங்க.
ம்
ஆனால் என்னென்ன பிரச்சனை, அப்படி பண்ணணும்னா பிஸ்னஸ் ஃபுல்லாக மற்ற ப்ராடக்ட்லாம் வந்து பண்ணுற கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கணும். எதுவுமே இல்லை.
இல்ல ஓகே.
இப்போ செல்ஃபோன் இண்டஸ்ட்ரியோ இந்த இது சிப் இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட.
ம் ம் ம்
ஸோ இவங்க அதை விட்டுட்டான வேற என்ன பண்ணுறது? துணி பண்ணணும், இது பண்ணணும்.
ம்
மற்ற ஊர்லாம் அவனோட கேபிளாக இருக்குது, அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ இவங்களால அந்த கேபிலிட்டி எடுக்க முடியல. என்ன ஐஃபோன் பண்ணுறாங்க.
ம்
ஐஃபோன் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஐஃபோன் முதலாளி ட்ரம்ப்பை மதிக்கவே மாட்டேன்றான்.
ம்
அவன் என்ன சொல்றான்னா, நான் சைனால தான் பண்ணுவேன்றான், தைவானில் தான் பண்ணுவேன், உங்கள் ஊரில் பண்ண முடியாது அப்படின்றான். சொல்ல இல்லை மெக்சிகோவில் பாய்க்கிறான்றான். ஸோ எல்லாரும் கூட அவனுக்கு முரண்பாடு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த பழைய அந்த அஜெண்டாவை செட் பண்ணாங்க இல்லையா, நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும் அந்த இதெல்லாம் பண்ணாங்களா, அது ஃபுல்லாக இதுவாயிடுது. ஸோ இப்போ உக்ரைன் வார்லேயும் பார்க்கலாம், இவர் கூட புட்டின் கூட டெய்லி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது புட்டின் அசாசினேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த இதில் உக்ரைனில் வந்து அவர் எங்கேயோ அந்த இது பார்டர் ரீஜனில் எங்கேயோ ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதை இவங்க இன்டெலிஜென்ஸ் கொடுக்காம அவருக்கு தெரியுமா? ஸோ அவங்க இது ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குது. இப்போ பார்த்தா ஏதோ நியூக்ளியர் இதெல்லாம் கூட உள்ளே போய் டெரரிஸ்ட் அட்டாக் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடக்கும்போது நடக்குது. ஸோ இது வந்து ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா ஒன்றும் குழப்பமா இருக்குது. ஸோ அவரும் வந்து இப்போ இன்டர்வியூவில் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி அசசினேட் பண்ண ட்ரை பண்ணாங்களா என்ன நினைக்கிறேன்னா எனக்கு தெரியாதுன்றார். ஸோ தெரியாமல் இருக்கிறது ஒரு கேவலம் தானே, சரியா? அண்ட் இன்னொன்று பார்க்கலாம், மிலிட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் குறைக்கணுன்ற மாதிரி சொன்னவர் ஒன் ட்ரில்லியன் டாலர் பென்டகன் கொடுத்துருக்காரு.
ஒன் ட்ரில்லியன் டாலர்.
ஆமாம், ஒன் ட்ரில்லியன் டாலர் எவ்வளோ பெரிய அப்படியே எடுத்து கொடுக்குறாரு, ஒன் ட்ரில்லியன் டாலர்.
அப்போ இப்படிதானே அப்படிதானே புரிஞ்சுக்கணும். மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் ஓரளவுக்கு அதோட கை ஓங்கி இருக்கு.
அப்படி கிடையாது.
ஆ
உலகம் வந்து யதார்த்தத்தில் இயங்குது. அந்த யதார்த்தம் படி சண்டை போட்டுதாங்க.
சண்டை போட்டு தான் ஆகணும்.
ஆமாம், சரி, நீ கேபிட்டலிஸ்ட் கேன்சல் பண்ணால் கேன்சல் பண்ணிட்டு இப்போ இவர் பண்ணார்ல, எஃப்டிஆர் பண்ணார் இல்லையா, எஃப்டிஆர் பண்ண மாதிரி நான் வந்து ஜனங்க மேலே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்.
ஆமா. ம்
எம்ப்ளாய்மெண்ட்டு கவர்மெண்ட் செலவு பண்ணி இவங்க எப்படியுமே டாலர் நோட்டை பிரிண்ட் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த பிரிண்ட் அடிச்ச நோட்டை யாருக்கு கொடுக்குறது பேர் இது. ஸோ பென்டகன் கொடுக்காம நான் மக்கள் ஜாப் கிரியேஷன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்னா அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டு. அந்த இன்வ ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தூக்கணும், கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தவர் தான் எலான் மஸ்க். அதுக்கு தானே டிஓஜின்லாம் சொல்லி உருவாக்குனாங்க. ஸோ மக்களோட எம்ப்ளாய்மெண்ட் இந்த எஃப்டிஆர் சொல்யூஷனுக்கு எதிராக பண்ணுறது தான் டிஓஜி. எஃப்டிஆர் சொல்யூஷனை ஒழிக்கிறது தான். ஸோ அந்த எஃப்டிஆர் சொல்யூஷனை பண்ணலன்னா, எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷனே இல்லைன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ மக்களுக்கு தான் வீடு எல்லாம் ஓனர்ஷிப் இருக்குது. மற்றபடி எல்லாரும் வந்து இஎம்ஐ கட்டணும், இல்லை வீடே கிடையாதவங்க தான் இருக்காங்க. அவங்க தான் அந்த மெகா மாகா சப்போர்ட்டர். சரியா? மாகா சப்போர்ட்டர்லாம் இப்போ அவங்க கேட்பாங்களே எனக்கு வீடு வேணும்ன்ட்டு. ஸோ இப்போ வீடு அந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டை கிராஷ் பண்ணி தான் ஆகணும். சரியா? இந்த மாதிரி டிஜிட்டல் எக்கானமிக்கு போயானோ என்னமோ வருது. இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கு எதுவுமே புரியுமான்னு தெரியல, புரிய சான்ஸே இல்லை. ஏன்னா நம்மளுக்கே புரியுது கஷ்டம் இது. சரியா? இது வந்து எலான் மஸ்க் வந்து என்ன ஃபீல் பண்றாருன்னா, இவரு கண்ட்ரோல்ல இல்லை, அது என்னமோ ஆயிட்டே இருக்குது. இவர் நம்ம சொன்ன மாதிரி டிஓஜியும் சீரியஸா எடுத்துக்கல. டிஓஜி சீரியஸா எடுக்க முடியாது. பட் இலான் மஸ்கை அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணாதான் கரெக்டாக போகும் அமெரிக்கா. ஏன்னா எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, கவர்மெண்ட் ஜாப்லாம் ஒழின்றாரு. ஒழிச்சுட்டு அப்புறம் இருக்கிறதையும் விட்டுட்டு அப்புறம் தெருவில் தான் நிற்கணும் எல்லாம். சரியா? அவரு அவரோட கனவு மார்ஸு, அவரை பொறுத்தவரை அவரோட கம்பெனி அது ஒண்டி தான் உயிரோட இருக்கு உலகத்துல.
Starlink, battery, Mars,
Starlink, Mars, அந்த விர்ச்சுவல் எக்கானமி, இன்டர்நெட் நெட்ஒர்க்கு அதுதான் இருக்கு, Charge இப்போ தான் இருக்கு.
Starship.
மக்கள்லாம் இருக்காங்கன்னு அவருக்கு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது காரணம் சொல்றாங்க, இந்த எவ்வளோன்ட்டு நான் பார்க்கல. இலான் மஸ்கே ஆர்டிஸ்டிக் தான் சொல்றாங்க. ஸோ அவர் அதனால தான் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் வந்து டைரெக்டாக பேசிடுவார். இந்த சூட்சமங்கள்லாம் இருக்காது, டைரெக்டாக பேசிடுவார், அடுத்த கட்டத்தில் இறங்கிடுவார், அதெல்லாம் பண்றாரு. அதோட அவர் வந்து அவரோட ஜீனை வந்து அவரோட ஸ்பெர்மை வந்து டொனேட் பண்ணி நிறைய குழந்தைங்க பிறக்குது, அது மாதிரிலாம் ப்ரோபகேட் பண்ற மாதிரி. அது அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அட்வான்ஸ்டு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் யோசிக்கிறார். இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, அவரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் the rings எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கதைங்க அந்த மாதிரிலாம் இருக்கு அவரோட பிலாசபி.
ஆமா. ஓ, ஸ்டார் வார்ஸ்.
அது ரொம்ப ஸ்டார் வார்ஸ்லாம் இல்லை, ஸ்டார் வார்ஸ்ல கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராக்மெட்டிக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கனவு உலகத்திலேயே வாழ்வாங்கல்ல, லார்ட் ஆஃப் the rings அந்த மாதிரிலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி அதுல வந்து எப்படின்னா உலகத்தையே நம்ம வந்து உலகன்றதே நம்ம கிரியேட் பண்றது அப்படின்ற மாதிரி. எப்படின்னா இப்போ இருக்க மக்கள்லாம் வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிடுறது, எரிஞ்சிட்டு நம்மளோட ஜீன்லாம் வச்சு ஒரு கல்கின்னு ஒரு படம் வந்துச்சு, இவரு குர்த் வனைகட் எழுதுனான்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படின்னா உலகத்தையே வந்து அழிச்சிட்டு முதல்ல இருந்து இலான் மஸ்கோட ஜீன்ல இருந்து உருவாக்குறது. சரியா? இது வந்து உங்களுக்கு குரூடா தெரியும், அப்படி யோசிக்கிறவர் தான் அது.
அப்படி யோசிக்கிறது தான் எலான் மஸ்க்.
ஆமா, எலான் மஸ்க். ஏன்னா நான் அவர் கான்சியஸா யோசிக்கிறாருன்னு தெரியல, சப்கான்சியஸா யோசிக்கிறது தான்.
ம்.
ஏன்னா சொன்னல அவருக்கு ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி ப்ராப்ளம் தான். ஸோ அப்படி இருக்கிறனால அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, இந்த உலகம் வந்து சரியா இல்லை, தூய்மையா இல்லை, எல்லாருமே இலான் மஸ்கா இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அப்படி விதவிதமான எலான் மஸ்க்.
ஓ ஓ தன்னை ஒரு சுப்பீரியரா யோசிக்கிறது.
அவருக்கு என்ன புரியலன்னா, அப் அப்படியே ஒரு அவரோட ஜீன்ல பிறந்திருந்தாலும் அது இலான் மஸ்காலாம் இருக்காது.
ஆமா, சம்பந்தம் கிடையாது.
ஜீனுக்கும் ஒரு மனிதனுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. அதெல்லாம் புரியல அவர். இப்போ அவர் வந்து அந்த டோல்கியன் அந்த மாதிரி ஏதாவது யோசிக்கிறாரு, லார்ட் ஆஃப் the rings அந்த மாதிரிலாம் யோசிக்கிறாரு. அவர் அந்த கற்பனையிலேயே வாழ்ந்தவர்னு நினைக்கிறேன், அவரு வாழ்க்கை முறையிலே.
சரி, இந்த சண்டை எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க? என்ன நடக்கும்?
ஸோ இப்போ வந்து
ட்ரம்ப்பை வந்து இம்பீச் பண்ணணுன்ற வரைக்கும் இவர் பேசுறாரு, அது நடக்குமா?
ஆமா, இவர் வந்து நம்ம trump வந்து ரியலிஸ்ட், அந்த பழைய நிக்சன் மாதிரி அந்த மாதிரி ரியலிஸ்ட்.
ம். ஓ, அவர் ரியலிஸ்ட். ம். ஓகே, எது உண்மையோ அதன் பக்கம் ஓடிடுவாரு.
இல்லை அப்படி இல்லை, எது ஒர்க் ஆகுதோ அப்படி போயிடுவார் அவர், சரியா?
ம். அதான். ம்.
இலான் மஸ்க்ன்றது அந்த கனவுலேயே வாழறவர். அது ஒரு அவருக்கு எப்படியுமே அவரோட நான் சொல்லல, அவர் வந்து ஜெயிலில் இருக்க வேண்டிய ஆள். ஏன்னா டா டிஓஜிலாம் வந்து அமெரிக்கா அமெரிக்கா நாசம் பண்ற இது அதெல்லாம், சரியா? அமெரிக்கா எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த இது மாகா ஃபுல்லாகவே வந்து தெருவில் நிற்கும் அப்புறம், சரியா? ரொம்ப டேஞ்சரானது அது. ஸோ அதெல்லாம் வந்து trump வந்து புரிஞ்சு அதை ஃபிக்ஸ் பண்ணல. அவர் ரியலிஸ்ட்ன்றனால அந்த இழுப்பெல்லாம் ஏன் விடுறாருன்னா, இப்படி போனாதான் நம்ம வந்து சர்வே பண்ண முடியும். அவர் ரியலிஸ்ட்னால அப்படி போறாரு. பட் மிலிட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டையும் அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா மிலிட்ரி இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஒன்லி ஜாப் மேக்கிங் இது. ஏன்னா மற்ற எல்லாம் வந்து அமெரிக்கா இல்லை, மற்ற எல்லாம் வந்து சைனா இருக்கு, இந்தியா இருக்கு, ஸோ இதெல்லாம் இருக்கு. அதுவும் கூட இவங்களால போட்டி போட முடியல. அட்லீஸ்ட் அதை மிரட்டி அந்த இண்டஸ்ட்ரிலாம் பிடிங்கி அமெரிக்காவில் கொண்டு வரணும் பார்க்குறா, அது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்போ உருவாக்குறதுலாம். ஸோ அது அதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ எது ஒர்க் ஆகுது கடைசியில் மிலிட்ரி ஏற்கனவே பண்ணியிருந்த மிலிட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்பி கண்டினியூ பண்ணுறாரு. ஏற்கனவே கண்டினியூ பண்ண வார கண்டினியூ பண்ணுறாரு, சரியா? இப்படி போகுது. இதை கண்டு தான் அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.